ஹலோ, இது சிக்கனாப்பு கிராமம் பூமரம் ஏரியாவில் பக்கத்தில் ஒரு கசிவு நீர் தேக்கத்தோட குட்டையோட இடம் இது. இது வந்து இந்த கசிவு நீர் தேக்கத்தில் வந்து இந்த தேங்கி இருக்கிற தண்ணியை வந்து மாடு மனுஷனுக்கு உபயோகத்துக்காக இது வந்து ஒரு அரசாங்கத்தால் வந்த ஒரு ப்ராஜெக்ட்டு. இது வந்து ஏரி மாதிரி நினச்சிக்கிட்டு பார்க்குறவங்களுக்கு ஏரி மாதிரி நினச்சிக்கிட்டு வந்து இங்கே கொட்டியிருக்காங்க பாருங்கள். இது ஷூ கம்பெனியோட கழிவு. ஏரியில் கூட கொட்டக்கூடாது. ஷூ கம்பெனியோட கழிவு. அந்த கழிவுல பார்த்தா உள்ள பார்த்தா நாய் அடிச்சு சாவடிச்சு வச்சிருக்காங்க.
அடிச்சு போட்டு அப்படியே மூட்டை கட்டி
அதுல என்ன இருக்குதுன்னே தெரியாது.
இது உள்ள நாயின்றதை விட உள்ள மாடு மனுஷனா குழந்தைங்களா இருந்தா கூட யார் கேட்பார் யாரு? இது கொஞ்சம் இதுக்கெல்லாம் வந்து யார் நம்ம சிக்னா விஏஓக்கும் ஆர்ஐக்கும் நான் இதை சொல்லிக்க விரும்புகிறேன். இதை வந்து செக் பண்ணிட்டு இந்த கசிவு நீர் தேக்கத்துக்கு என்ன பாதுகாப்பு இல்லை நான் சுத்தம் பண்ணி எதனா பண்ற அளவுக்கு எதனா ஒரு ஏற்பாடு பண்றதுக்கு சொல்லி விடுங்க நீங்களாம்.
கோழி குடலு, மீன் இதெல்லாம் எடுத்துட்டு வந்து குப்பையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொட்டுறாங்க. அது பாருங்க.
குப்பைகளே இங்க வரக்கூடாது இதுக்கு மேல.
இந்த ஏரி ஏரி வந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஏலம் விட்டு அதனுடைய மீன்களை ஆக்கிரமிப்பு பண்ணி சாப்பிட்றாங்க.
முடி கொட்டுற இடமா இதெல்லாம்.
அதனால எல்லா மனுஷனுக்கும் நோய் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால
மனுஷனுக்கு இல்ல, மிருகத்துல இருந்து எல்லாத்துக்குமே. ஏய், குடிக்கின்னு மரம் குடிச்சுன்னு கூட போயின்னு போறாங்க. அவங்களாம் எந்த தொல்லையும் கொடுக்கறது இல்ல. இந்த மாதிரி எல்லாம் என்ன கலீஜ் பண்றது? குடிக்கிறதுக்கு நாத்தத்துக்கோசமே வந்து பேசுறேப்பா. மாடு தண்ணி குடிக்குதுங்க, எல்லாம் தண்ணி மனுஷனுக்கு கூட பரவும். அப்படியே தண்ணி இது போச்சு. அது அழுகிற பொருள் இருந்தா, அழுகிற பொருள் இருந்தா கூட பரவாயில்ல. வந்துட்டு போற, இல்லை, ரெக்கார்ட் ஆனா இதான் சொல்றேன் நான் தான்.
மேலும் வீடியோக்களை காண now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.